ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவு நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்களுக்கு வந்து இருபதுக்கு ஐம்பதுன்ற சைஸில் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய கேட் வச்சு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வச்சு ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தான் பார்க்க வந்திருக்குங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் லேக்ஸு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே இன்வெர்டர் பாயிண்ட்டும் இருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங், நல்லா ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக் கொடுத்துருக்காங்க. நல்லா எல் டைப்பில் நேராக போய் ரைட்டில் போகலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் போட்ட மாதிரி ஸ்பாட் லைட் போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வீடுங்க. இது நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருக்காங்க இந்த கதவு. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பிள்ளையார் மாதிரி வேணுமா, இல்லை ஃப்ளவர் போட்டு வேணுமா, எது மாதிரி வேணுனாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஹாலுங்க. ஹால் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. இதோட விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடி வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி வருங்க. நல்லா அழகான வந்து ஃபால் சீலிங்லாம் போட்டு ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த சைடு ரெண்டு ஜன்னல், ஃப்ரண்ட்டில் ஒரு ஜன்னல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வந்து டைனிங் ஏரியாவாக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஹாலோட வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே ஸ்பாட் லைட்லாம் அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கலர் பண்ணால் இன்னும் சூப்பரான ஒரு டிசைனாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இருக்குங்க. நல்ல ஒரு எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் அழகாக வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக்கு ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டோரும் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட்பேக் ஏரியா, நல்லா எல் டைப்பில் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான் பார்த்தோம். கிச்சன்லேருந்து மே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமுக்கு முன்னாடி இது வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூமுங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்டாக பண்ணி கொடுத்துருவாங்க இந்த வீடை. டோர் வந்து பெட்ரூம் டோர் வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். அதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. இது ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் வென்டிலேஷனோட இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து இந்த ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஒம்போதரைக்கு ஒரு பதினொ பதினொன்று சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி இருக்குங்க. ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் வித் வென்டிலேஷனோட உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ அடுத்த உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.